இங்க வந்து ஒரு கேங்ஸ்டர் இருக்காரு. கேங்ஸ்டர் வந்து ஸ்கூல் சைடு போயிட்டுருக்காரு. அப்ப வந்து மேல இருந்து ஒரு குண்டான பையன் அவர் மேல விழுந்துடுறான். விழுந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு பேரோட சோலுமே சேஞ்ச் ஆயிருது. திடீர்னு இவர் வந்து எந்திரிச்சு பார்த்தா அந்த சின்ன பையனோட உடம்புல இருக்காரு. அவருக்கு இன்னும் கான்சியஸே வரல, கோமால தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவரும் வேற வழி இல்லாம அந்த சின்ன பையனோட அப்பாவோட சேர்ந்து அந்த சின்ன பையன் வீட்டுக்கே போயிடுறாரு. சின்ன பையன் உடம்புல இருக்கிறதுனால ஸ்கூலுக்கும் போகணும் இல்லையா, ஸ்கூலுக்குமே போறாரு. அங்க போய் பார்த்தா அந்த பையன் ஃபர்ஸ்ட் மேல இருந்து கீழே விழுந்ததுக்கு காரணம் ஒரு டீமா சேர்ந்து எல்லாரும் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, அதனாலதான் மேல இருந்து கீழே விழுந்திருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறாரு. இந்த பசங்க எப்பயும் போல அந்த குண்டு பையன்னு சொல்லி ரேக் பண்ணுவாங்க. பட் உள்ள இருக்கிறது கேங்ஸ்டர் இல்லையா, போட்டு வெளுத்து வாங்கி விட்டுருவாரு. அதே நேரம் வந்து அந்த ஒரு ஸ்கூல்லையே ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணை வந்து நிறைய பொண்ணுங்க சேர்ந்து ரேக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவ அந்த பொண்ணோட அம்மாவை பாக்குறாரு. அம்மாவை பார்த்தா இந்த இவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கு. சரி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம், இந்த சின்ன பொண்ணு நம்மளோட பொண்ணு தானான்னு பார்த்தா கடைசியில அவரோட பொண்ணு தான். சரி நம்மளோட பொண்ணு இப்படி பயந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த லீவ் டயத்துல என்ன பண்றாரு, இந்த குண்டான உடம்பு தானே அந்த பையனோட உடம்பையுமே குறைச்சு விடுறாரு. அதே நேரம் வந்து அந்த சின்ன பொண்ணுக்கு நல்லா பாக்ஸிங்கும் சொல்லி கொடுக்குறாரு. லீவு முடிஞ்சு இந்த ப இவர் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது எல்லாருமே ஷாக் ஆயிறாங்க. அந்த குண்டு பையன் அவ்வளோ ஸ்லிம் ஆயிரான். ஏன்னா உள்ள இருக்கிறது இவராச்சே. அந்த பொண்ணுமே பாக்ஸிங் கத்துக்கிட்டதுனால ரேக் பண்ண எல்லாத்தையுமே திருப்பி வெளுத்து வாங்கி விட்டுருது. இதே நேரம் என்ன ஆகுதுன்னா அந்த சின்ன பையனுக்கு வந்து அந்த கேங்ஸ்டர் உடம்புல இருக்கான்ல, அவனுக்கு கான்சியஸ் வந்து அப்பா அப்பான்னு வருவான். பட் அப்பாவுக்கு வந்து அடையாளம் தெரியாது இல்லையா, வெளியே போ வெளியே போன்னு சொல்லுவாரு. அப்ப அந்த அந்த நேரம் கேங்ஸ்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, இந்த மாதிரி எங்க உடம்பு மாறிடுச்சுன்றது. அது மட்டும் இல்லாம போய் அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட், அதாவது அந்த பொண்ணோட அம்மாட்ட போய் சாரி கேட்பாரு. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் உன்னை விட்டுட்டு போனது தப்பு தான், இப்படி பொண்ணு இருக்குன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சாரி கேட்பாரு. அதே நேரம் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல சோல் வந்து பழையபடியே கரெக்டான உடம்புக்கு போயிரும். இந்த பையன் வந்து மறுபடியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிப்பான். அவன் ஸ்கூலுக்கு போறதா இருந்தாலே ரொம்ப பயந்து பயந்து போவான். பட் அவன் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்ச உடனே அந்த ரேக் பண்ணாங்க பார்த்தீங்களா பசங்க, அவங்க எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க. அதே மட்டும் இல்லை, நல்லா ஒல்லியா வேற இருப்பானா, எல்லா கேர்ள்ஸுமே இவன் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. மொத்தத்துக்கு அவனோட ஸ்கூல் லைஃப் வந்து ஹாப்பியாக மாறிடும். அதே நேரம் இந்த கேங்ஸ்டர் ஒய்ஃபு, அவங்க டாக்டர் டாட்டர் எல்லாருமே சேர்ந்து வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து நல்லா ஹாப்பியாகவே வாழ ஆரம்பிச்சுறாங்க. இப்படி இந்த மூவியை வந்து நல்லபடியாகவே முடிக்கிறாங்க.